ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோன்னா நம்ம கூட்டையர்பட்டிலேருந்து தீவனூர் வர ரூட்டில் இங்கே வந்து அங்காள பரமேஸ்வரின்னு ஒரு கோவில் இருக்குது. இதனுடைய சிறப்பு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இதனுடைய வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவங்க தான் அங்காள பரமேஸ்வரி. சார், இது எத்தனை அடி சார்?
54 அடி உயரம்.
54 அடி உயரம் இது. இது வந்து எப்போ சார் திருவிழா நடக்கும்?
மாசி மயான கொள்ளை திருவிழா. மாசி மாசத்துல மயான கொள்ளை, அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மயான கொள்ளை விழா தான் ஃபேமஸ்.
ஓ ஓகே. மயான கொள்ளை வந்து இங்கே சிறப்பாக நடக்கும். ஓகே.
மாசி அமாவாசையில மயான கொள்ளை விழா நடக்கும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் அங்கே ஊஞ்சல் சேவை நடக்கும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் பாவாடைராயனுக்கு பின்னாடி ஊஞ்சல் மண்டபம் இருக்கு, அதுல ஊஞ்சல் சேவை நடக்கும்.
இது அங்கே ஊஞ்சல். இது வந்து அந்த மசானா கொலை இங்கே வந்து நல்ல
ஆமாம், மசான கொள்ளை விழா ரொம்ப ஃபேமஸான விழா. நவராத்திரி குழு விழா நடக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அமாவாசையும் ஊஞ்சல் சேவை நடக்கும். ஆடி மாசத்துல நிறைவான கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்போ கூழ்வார்த்தல் விழா நடக்கும். உள்ள காளியம்மா இருக்கா, உள்ள போய் பார்த்துட்டு வாங்க. அந்த பக்கம் தான் கதவு இருக்கு, உள்ள போங்க. காளியம்மா இருக்கா.
வணக்கம் வாங்க போயிட்டு பார்க்கலாம் என்ன ஏதுன்ட்டு. பார்க்கலாம் உள்ள போயிட்டு. காளியம்மா உடல் எல்லாம் நல்லா இருக்கும். நல்லா என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம்.
இது வந்து என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா காளி. ஓகேங்களா? இது வந்து மேலே வந்து ஹைட்டு வந்து 50 சம்திங், 54 அடி மேலே.
சின்னதாக ஆயிடுச்சு அழகா
இதுக்கு அடியில் வந்து இது எத்தனை அடின்னு தெரியல, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், உள்ளே இருக்குது அது எத்தனை அடி சார்?
11 அடி உயரம் அம்மா.
11.
காளியம்மா 11 அடி உயரத்தில் இருக்காங்க.
இதுவும் அங்கே சார்.
அங்காள பரமேஸ்வரி அம்மன். பேச்சி அங்காளம்மான்னா வல்லாள கண்டன வதம் பண்ண ரூபத்துக்கு பேர் பேச்சி அங்காளம்மான்னு பேர்.
ம் ம்
மா ஓம் நமோ தேவ்யை மகாதேவ்யை லோகமாத்ரே நமோ நமஹ. சிவாயை சிவரூபிண்யை பக்தாபீஷ்ட பிரதாபவ புத்ரான் தேகி தனம் தேகி சௌபாக்கியம் தேகி சுப்ரதே அந்யாம்ச சர்வகாமாம்ச தேகி தேகி நமோஸ்துதே. ஆத்தாளை எங்களபிராமவல்லியை அங்கமெல்லாம் பூத்தாளை. மேலே ஏறி அவங்க சுற்றி வந்துடலாம். இரும்பு படிக்கட்டு ஏறக்கூடாது.
வாங்க, சீக்கிரம் விசிட் பண்ணுங்க போங்க. ஒரு சுற்றி சுற்றி கீழே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
வாடா.
தம்ப்நெயில் கரெக்டாக இருக்கும்.
இங்கேருந்து எடு, அப்படியே இப்படி எடு, இந்த லேண்ட்ஸ்கேப்பில் எடு தெரியுதா?
சாமி ஃபுல்லாக
பின்னால் வெய்ய.
வெய்ய சாமி ஃபுல்லாக தெரியல.
இப்போ மேலே ஏறுங்க, தெரியுதா பாரு. கேமராவா?
அதெல்லாம் இதாயிடுச்சு.
ஏய், டைம் ஆகுது.
வா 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 வா.
இதே தான் செந்தூரில் இதே ஹைட்டு தான். தலைலாம் வந்துட்டாங்க, கையெல்லாம் உடம்பெல்லாம் கை தான் இது பண்ணுறாங்க.
போ போ, சீக்கிரம் போங்க.
அது எப்போ
இங்கே பார்த்தாச்சு. அடுத்து எந்த கோயிலுக்கு போகிறோம்? அங்கே போயிட்டு அப்படியே கண்டினியூவாக அப்லோட்.
கோவிந்தா கணபதி, கால பைரவர்.